ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டங்களில் தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை சுமித்ரா. கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியை பூர்வீகமாக கொண்ட இவர் மலையாளத்தில் நிர்மாலயம் என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகையாக அறிமுகமாகி தான் அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியதால் தமிழில் அவளும் பெண்தானே என்ற திரைப்படத்தில் நடிக்க இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வசந்த காலம், அண்ணன் ஒரு கோவில், சங்கிலி, புவனா ஒரு கேள்விக்குறி, நிழல் நிஜமாகிறது போன்ற திரைப்படங்கள் சுமித்ராவுக்கு மிகப்பெரிய புகழை தேடித் தந்தன. ஒரு முன்னணி நடிகையாக இருந்தபோதே மலையாளத்தில் பிரபல நடிகர் ரவிக்குமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் சில ஆண்டுகளிலேயே அவரை விவாகரத்தும் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் துணை கதாநாயகியாகவும் நடித்த அசத்தி இருந்த நடிகை சுமித்ரா விவாகரத்திற்கு பின் திரைப்படங்களில் நடிப்பதை படிப்படியாக குறைத்துக் கொண்டார். பின்னர் கன்னட இயக்குனர் டி ராஜேந்திர பாபுவை மறுமணம் செய்த சுமித்ரா பிற்காலங்களில் கதாநாயகியாக நடிக்காமல் அம்மா கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கத் தொடங்கினார்.